இல்லை, இதை வந்து நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்கப்போ இப்போ நம்முடைய நிலவு பயணங்கள், செவ்வாய் பயணங்கள் அதெல்லாம் தாண்டி மெதுவாக மெதுவாக வந்து இப்போ நிலவிலேயே துருவத்தில் தென்துருவ பக்கம் முதல்ல இறங்கின முதல் நாடாக இந்தியா வந்த பொழுது இப்போ எல்லாருமே எப்படி ஆம்ஸ்ட்ராங் இறங்கின பொழுது அதனால ஒரு எழுச்சி அமெரிக்காவில் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உருவாச்சு. அதனுடைய பலனை தான் 50 வருஷம் கழிச்சு அமெரிக்கா அறிவியல் தொழில்நுட்பத்தில் பெரிய நாடாக பார்க்குறோம். அதற்கான ஒரு இது கொஞ்சம் கூட குறைவில்லாமல் தான் இப்போ நாம் இந்தியாவில் பார்க்கக்கூடியது. அது பள்ளி கல்லூரி மாணவர்களோட சரியாக போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அதனால வந்து அறிவியல் தொழில்நுட்பத்தை நிறைய செய்யணும் அப்படிங்கிறது. அதை வந்து எல்லாருமே நிலவுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, ஆனால் இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ வந்து மிக அவசர கதியில் செய்ய வேண்டியது பல காரியங்கள் இருக்குது. என்ன உலக வெப்பமயமாதல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்குது. அதனால மாசுபட்ட நீர், மாசுபட்ட காற்று, இப்போ நம்ம டெல்லியே நம்ம பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் நம்ம ஊருக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து அது முன்கூட்டியே பண்ணணும் அப்படிங்கிறது. பெரியவர்கள் தாண்டி இப்போ குழந்தைகள், இப்போ நம்ம சமீப காலங்கள் நிறைய பள்ளிக்கூடங்கள் போகும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து அவங்களுடைய கண்காட்சியில் வைக்கிறது அது சிறப்பாக இருக்குது. ஆசிரியர் மாணவர்களாக செஞ்சிருந்தாலும் பெற்றோர்களும் சேர்ந்து வரும் பொழுது இது வந்து ஒரு சிறப்பாக இருக்குது. முக்கியமாக நம்ம வந்து சுற்றுப்புற சூழலை எப்படி வச்சுக்கணும், அதுக்கு வந்து அறிவியல் தொழில்நுட்பம் எப்படி போகும், அதை தாண்டி விவசாயத்திலும் கூட அந்த ஈவன் பெண் குழந்தைகள் எல்லாம் கூட விவசாயத்தில் என்னென்ன பண்ணலாம், அதாவது நீர் மேலாண்மையிலிருந்து நம்ம வந்து மாசு இல்லாமல் எப்படி பண்ண முடியும், இயற்கை உரங்கள் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பலதும் பலதும் குழந்தைகள் பேசுகிறாங்க. அதே மாதிரி உணவு பழக்கத்துலேயும் கூட பல மாற்றங்கள் இருக்கணும். சுகாதார சூழ்நிலையில் கோவிட் வந்ததுக்கு தெரியும், அதுக்கு பிறகு நிறைய நிறைய அந்த சமுதாயம் கற்றுக்கிற மாதிரி இந்த குழந்தைகளும் கற்றுக்கிறாங்க. அந்த வகையில் அதாவது ஒரு விழிப்புணர்வு, அறிவியல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது சிறப்பாக வந்திருக்குது. அந்த அறிவியல் என்ன தெரிஞ்சிருக்கணும்னு தாண்டி ஒவ்வொருத்தரும் நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் அந்த குழந்தைகள் காமிப்பது ஒரு மிக மிக நம்பிக்கையாக தெரியுது எனக்கு இப்போ. ஏன்னா இவங்க மேலே வந்து கல்லூரியில் வரும் பொழுது அவன் எந்த துறையில் போகலாம், எதை செய்யலாம் அப்படிங்கிறது, சமுதாயத்திற்கு என்ன செய்ய முடியும், அது சமுதாயத்துக்கு தான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வோடு அவங்க இருக்கிறாங்க. இவங்களை வந்து சரியாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதற்கான வழிமுறைகள் தான் முடிந்த அளவுக்கு நம்ம அறிவியல் தொழில்நுட்பத்தில் இன்னொரு அடுத்த கட்டம் இவங்க செய்கிறாங்கன்னா இதை தாண்டி இன்னும் அவங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கணும், சந்தர்ப்பங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சிகளும் நடந்துட்டு இருக்குது. இது எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்குது. இது எல்லாம் தாண்டி இப்போ அமெரிக்கா நடந்துச்சு அப்படின்னா அது ஊடகம் அதற்கு மிக மிக உதவி புரிஞ்சுது. அதே மாதிரி நம்ம ஊடகமும் இப்போ வந்து நிறைய பேர் நீங்கள் வந்து இது மாதிரி இதை வந்து எடுத்துக்கும் போது ஒன்று அந்த குழந்தைகள் இங்கே இருக்கிறவங்களுக்கே அவங்க மகிழ்ச்சியாக இருக்குது. இனிமேல் இதை பார்க்கிறவங்களுக்கும் இது மாதிரி ஒரு இருக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் இப்போ எல்லாமே கூடி வர்ற மாதிரி நினைக்கிறேன். இது ஒரு நல்ல முன்னெடுப்பு நல்ல முன்மாதிரியாக இருக்குது. ஏன்னா மாறி வரும் உலகத்தினுடைய சுற்றுச்சூழலை நம்ம வந்து அவசர கதியில் நாம் சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அதை எல்லாரும் உணர வேண்டிய அவசியம் இருக்குது. உணர்ந்து அதற்கான முறைகளை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் செய்வதில்லை, அரசாங்கம் மட்டும் செய்வதில்லை, ஊர் கூடி தேர்தலுக்கு வேண்டிய ஒன்று. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கணும். அதை இளைய சமுதாயம் சரியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சரியாக செஞ்சால் தான் அடுத்த தலைமுறைக்கான இந்த உலகம் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா இது வந்து அண்டத்திலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கோடான கோடி வயல்களுக்கு அந்த பலதையும் நான் பார்த்தாலும் கூட பூமியை மாதிரி ஒரு இடத்த இது வரைக்கும் பார்க்கல. இந்த இடம், இந்த பூமியை நாம் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதற்கான பணிகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா ஒரு செவ்வாய் கிரகத்துக்கு போகிறோம்னா செவ்வாய் கிரகம் மாதிரி நம்ம பூமி ஆகிடக்கூடாது அப்படின்னா அது இன்னைக்கு செய்ய வேண்டிய அவசியம் நினைக்கிறேன். அது பள்ளிக்கூடங்களில் அது வந்து சரியாக போகும்போது சிறப்பாக இருக்குது. அதை இங்கே மாதிரி ஊடகங்கள் வந்து இதை வந்து இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறது இன்னும் இன்னும் சிறப்பாக பார்க்குறேன் நான். இப்போ அந்த வகையில் ஒரு ஒரு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான நாள் நினைக்கிறேன்.
சார், நிலவுக்கு தன் மனிதனை அனுப்புற அந்த திட்டம் ககன்யான்.
ககன்யான் திட்டம் எப்படி சார்?
இல்லை, ரெண்டு வகையாக பார்க்கணுங்க. ஒன்று வந்து நிலவுக்கு மனிதன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் வரலாம். திரும்ப மனிதன் அப்படிங்கிறது ஏன்னா அது வந்து அமெரிக்கா, ரஷ்யா, அது சைனா, இந்தியா, ஒவ்வொரு நாடுகள் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கூட்டாக போகும் பொழுது சீக்கிரம் போயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை தாண்டி இந்தியாவிலிருந்து இந்தியர்கள் போகணும் அப்படின்னா முதல்ல விண்வெளிக்கு பத்திரமா போயிட்டு திரும்பி வரணும். அதற்கான ககன்யான் அநேகமாக 2-3 வருஷங்கள் அதனுடைய பணி ஆரம்பிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல் கட்ட பரிசோதனைகள் சிறப்பாக போயிருக்குது. அடுத்து வரக்கூடிய கட்டங்கள் இதாக வரும். ஏன்னா இப்போ GSLV கூட மேன்ரேட்டட் அப்படிம்பாங்க, அதாவது மனிதன் போவதற்கு தகுதியான ஒரு கலனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் தான் இப்போ வரக்கூடிய ஏவுகள்னா செஞ்சுருக்கோம். அதை தாண்டி ஆள் இல்லாத ககன்யான் கூடிய சீக்கிரம் போகும். அதெல்லாம் ஆனால் மனிதன் இருக்கிற மாதிரி ஒரு உருவத்தில். அதுக்கு பிறகு வந்து நம்ம மனிதனையும் அனுப்பி பத்திரமா கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் சேரும் பொழுது நாளைக்கு மனிதர்கள் பூமி நிலவுக்கு போய் குடியேற வேண்டிய அவசியம் இருக்குது, அல்லது நீண்ட காலமாக பணி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குன்னா அதிலிருந்து போவதற்கான தொழில்நுட்ப ரீதியாக இந்தியா தயாராகும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு வழியில் பார்க்கணும். உடன் திரும்ப மனிதர்கள் அப்படிங்கிறது ஒன்று, இந்தியர்கள் எப்போ போவாங்க அப்படிங்கிற ரெண்டு வகையில் பார்க்குறேன். கூடிய சீக்கிரமே மனிதர்கள் போவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் இந்தியர்கள் அப்படிங்கிற பொழுது அது வந்து ககன்யானுக்கு அடுத்த பணியாக அது நடக்கும்.
சார், இந்த குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் வந்து நிலம் வந்து கையகடுத்து படிச்சாங்க. இப்போ அடுத்த லெவலில் எப்படி சார் அது என்னைக்கு தொடங்குவாங்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அது ஏவுதளம் அப்படிங்கிறது அது சீக்கிரம் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சிறிய கலன்களுக்கான ஏவுதளமாக வரும். ஏன்னா இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல டிவி பெட்டி பெருசாக இருக்கும், ஃபோன் பெருசாக இருக்கும். அப்படி இல்லை, எல்லாரும் சிறிதாக பண்ண மாதிரி இப்போ எல்லாமே செயற்கைக்கோள் கூட சிறிது சிறிதாக தான் அனுப்புகிறாங்க. அதற்கான சிறிய கலன்கள் அனுப்பக்கூடிய இடமாக சிறப்பான இடமாக குலசேகரப்பட்டினம் வரும். அது என்ன பொறுத்தவரை கூடிய சீக்கிரம் வந்துடும். ஆனால் அதை தாண்டி இப்போ புதிதாக அமைக்கும் பொழுது அந்த இடத்துலேயே நம்ம வந்து சிறிய செயற்கைக்கோள்கள் சேர்க்கும் மற்ற பணிகளும் செய்யணும் அப்படிங்கிறதா இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். தமிழக அரசு ஒரு குழு அதற்கான பணியேற்று செஞ்சுட்டு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது காலையிலும் கூட அந்த பேசிகிட்டு இருந்தோம்.
அதையும் அந்த இடத்துல அமைச்சிட்டோம்னா இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் ஏவுதளம் தான் இருக்குது. மற்ற இந்தியாவின் பல பகுதியிலிருந்து கொண்டு வந்து அங்கே வடிவமைச்சு நம்ம அனுப்புகிறோம். அது இல்லாமல் எல்லாமே குலசேகரப்பட்டினம் சுற்றி இடங்களில் செஞ்சு முடிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனால் அதனால ஏவுதளத்தை தாண்டி நாம் செய்ய வேண்டியது நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன், கற்றுக்கொண்ட பாடங்கள். ஏன்னா இனிமேல் ஒரு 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 ஏவு ஒன்று ஏவுறோம் அப்படின்னா அண்ணன் கடையில் ஒரு காலத்தில் 2 வருஷம் 3 வருஷம் இருந்துச்சு. சமீப காலங்களாக கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒன்று அப்படின்னு இருக்கு, வாரத்துக்கு ஒன்று கூட சீக்கிரம் வரலாம். அப்போ வந்து இந்தியாவின் பல பகுதியிலிருந்து கொண்டு வந்து அது செய்யறது அப்படிங்கிறது சரியாக வராது. ஏன்னா சாலை போக்குவரத்து மற்ற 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 இதெல்லாம் இருக்குது, செலவு அதிகமாகும். அது இல்லாமல் அங்கேயே செஞ்சு சரியாக இருக்கும். அதற்கான கட்டமைப்புகள் நோக்கி இப்போ நம்ம அரசும் அரசு சார்ந்த மற்ற இலாக்காக்களும் பணி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் குலசேகரப்பட்டினம் ஏவுதளம் அப்படிங்கிற சீக்கிரமாக வரும். அதை ஒட்டியே அங்கேயே எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற ஒரு கலனும் போயிட்டு இருக்கு.
Okay sir, thank you, thank you sir.